தூண்டில் வளைவு அமைப்பதற்கான ஒரு கூட்டம். அதுக்காகத்தான் நம்முடைய எம்எல்ஏ அவர்கள் வந்திருக்கின்றார்கள். காலை நாம்.
முதலமைச்சருடைய ஆலோசனை பேரில் நம்மளுடைய அமைச்சர் அவர்கள் வந்து இந்த ஜிஓ ஒன்று போட்டு 1 கோடி ரூபா அலாட் பண்ணியிருக்காங்க. அந்த ஆய்வறிக்கைக்கு 1 கோடி ஆய்வறிக்கைக்கு அலாட் பண்ணதில் வந்து இப்போ திரும்ப என்ன சொல்லிட்டாங்கன்னா 1 கோடி நமக்கு கூடுதல் ஒதுக்கியாச்சு, அதனால 75 லட்சம் போதும் அப்படின்னு சொல்லி ஒரு 17/10/2024 மறுபடியும் வந்து ஒரு திருத்தம் பண்ணி 75 லட்சமாக திருத்தம் பண்ணியிருக்காங்க. அந்த ஆய்வறிக்கையில் வந்து ஒரு கம்பெனி எடுத்திருக்கு, ஷட் அவுட் ஹவுஸ்னு ஒரு கம்பெனி எடுத்திருக்கு. அந்த கம்பெனி வந்து திரும்ப அவங்க ஆய்வறிக்கையை வந்து பார்த்து எல்லாம் ரிப்போர்ட் கொடுக்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம். அது அவங்களுக்கு ஒரு ஆய்வறிக்கையை புதிய ஹார்பருக்கு என்னெல்லாம் தேவை, புதிய ஹார்பர் புதுசாக உருவாக்கணும்னா அடிப்படைகளுக்கு என்னெல்லாம் தேவை இருக்குது, அந்த தூண்டில் வலையிலிருந்து எல்லாம் அந்த நமக்கு லேண்டிங்கு, அது போக நம்ம கடலுடைய அந்த மண் திட்டங்களை கொஞ்சம் ஆழப்படுத்துது, இதெல்லாம் கொண்டு வரணும்னா ஒரு 6 மாதம் குறைஞ்சது ஆகும். இந்த 6 மாதத்துலேயும் அந்த ஆய்வறிக்கையில் வந்து இவங்க நம்ம ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா குறைஞ்சது ஒரு 250லேருந்து 300 கோடி ஆகும் இது முழுமையாக கொண்டு வரணும்னா. அவங்க டிபிஆர்லாம் ரெடி பண்ணி கவர்மெண்ட்டுக்கு கொடுத்த உடனே கவர்மெண்ட்டை அனௌன்ஸ்மெண்ட்டில் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட்ஸில் நம்ம அமைச்சரும் கொண்டு வரணும்னு இருக்காங்க. நானும் 6 மாதத்துக்கு ஒரு டைம் நம்ம தரவக்குளத்தில் உள்ள இந்த புதிய ஹார்பருக்கு உடனே நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் நான் 29/12 ஒன்று முதலமைச்சர்கிட்ட ஒன்று கொடுத்தேன். 29/12/2024 இப்போ சமீபத்தில் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாலே நம்ம முதலமைச்சர்கிட்ட கொடுத்தோம். அதனுடைய ரிப்போர்ட்லையும் எனக்கு இந்த இது கொடுத்துருக்காங்க. நீங்கள் முதலமைச்சர்கிட்ட கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு கொடுத்ததை வச்சு உங்களுக்கு நாங்கள் நகல் போடுறோம்னு சொல்லி அந்த மீன்வளத்துறையுடைய ஆணையாளர் எனக்கு ஒரு லெட்ரு இப்போ போன வாரத்தில் அனுப்பியிருந்தாங்க. அந்த லெட்டரை நான் கொண்டு வந்திருக்கேன். இதே மாதிரி எனக்கு லெட்ரு கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. நான் 6 மாதத்துக்கு ஒரு டைம் முதலமைச்சர், டெப்டி சிஎம், நம்மளுடைய மீன்வளத்துறை அமைச்சர், இந்த கமிஷனர் இவங்ககிட்டலாம் திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஏன்னா இந்த கிராமம் நல்ல அமைதியான கிராமம். நல்லா கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்டவர்கள் மீன்வள தொழிலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நமக்கு வந்து விசைப்படகுகளும் நாட்டு படகுகளும் ஒரு 600-700 படகு இருக்குது அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ தற்பொழுது காலையில் அந்த அமைச்சரும் பேசினாங்க, இந்த மாதிரி உங்கள் ஊர்லேருந்து ஒரு 400-500 பேர் வந்திருக்காங்க எம்எல்ஏ அப்படின்னு சொன்னாங்க. அண்ணாச்சி அதை நம்ம அதை செஞ்சு கொடுத்தா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னா அது சரிதான் அப்படின்னு அமைச்சரும் சொன்னாங்க. சிஎம்ஐ பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க, அப்பாயின்மெண்ட்டு கேட்டிருக்காங்க, கேட்காங்க நம்ம அப்படின்னாங்க. அண்ணாச்சி எப்படியாட்டும் நீங்கள் அப்பாயின்மெண்ட்டு அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நானும் அமைச்சர்கிட்ட சொல்லியிருக்கேன். இந்த மீன் புதுசாக ஹார்பரை பற்றி எனக்கு கொடுத்த ரிப்போர்ட்டையும் இந்த ஃபாதர்கிட்டே காமிச்சிருக்கேன். தலைவர் நீங்களும் படித்து பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து உங்களுடைய கருத்துக்களையும் இப்போ நேத்தைக்கு கூட மாவட்ட ஆட்சித்தலைவரை நேத்தைக்கும் பார்த்துட்டு வந்தேன். எந்த இதுக்காண்டினா நமக்கு புறவழி பைபாஸ் சாலைக்கு அதில் என்னென்னா ஒரு 2-3 டைம் பெண்டிங் போட்டாங்க. 2022லேருந்து நிலம் எடுப்பதில் வந்து நமக்கு பெண்டிங் போட்டாங்க. 2022, 21 இதில் ஒரு நில எடுப்பு சம்மந்தமாகவும் பெண்டிங் போட்டாங்க. நேத்தைக்கு திரும்பியும் ஒரு லெட்டர் கொடுத்து நேற்று ஒரு 5 மணி கலெக்டர்கிட்ட நேற்று ஒரு 5 மணிக்கு ஒரு லெட்டர் கொடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த இது அது தனியாக அது நான் உங்கள்கிட்ட அதையும் சொல்கிறேன். புறவழி சாலை கொடுத்துட்டா நமக்கு ஈஸியாக இருக்கும். அது இப்போ 1 கிலோமீட்ரு 400 மீட்ரு வருது. அது என்னென்னா தமிழ்நாடு குடிநீர் வாரியத்துக்கு சொந்தமான இடம்னு வருது. நீங்கள் எப்படியாட்டும் என்ஓசி கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். நேற்று கலெக்டர்கிட்ட டிஆர் ஓட்டை அவர் பிக்கப் பண்ணி திரும்ப அனுப்பியிருக்காரு. அந்த டிஆர் ஓட்டை தான் அந்த ஃபைலே பெண்டிங்கு. ஆமாம், அது சம்மந்தமாகவும் இந்த லெட்டர் கொண்டு வந்திருக்கேன். சரி, உங்களுடைய கருத்துக்கள் வந்து நீங்கள் கேட்குறது நியாயமான கோரிக்கை. முழுமையாக நானும் அதை வலியுறுத்திக்கிட்டே இருக்கேன். அமைச்சர்கிட்ட காலையிலுமே நல்லா வலியுறுத்தி இருக்கோம். இந்த டிபிஆர் ரிப்போர்ட் முடிக்கணும்னா மினிமம் ஒரு 6 மாதம் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க நம்ம கவர்மெண்ட் சைடில் அதிகாரிகள்.
6 மாதம்.